Hi friends, welcome back to our channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த புக்கு நம்ம magasin கர்ஃபூரில் acheté பண்ண Impôt sur le revenu, income tax பற்றி எல்லாமே சூப்பராக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. படிக்கும்போது ஈஸியாக புரியுது. அது மாதிரி ஈஸியான ஃப்ரெஞ்சில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த புக்கோடைய ப்ரைஸ் €7.90. எல்லா மகசன்லேயும் இந்த புக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சூப்பர் you, Leclerc, Auchan, பிப்ளியோதெக்கில் கூட இந்த புக்கு இருக்கும். ஆனால் பிப்ளியோதெக்கில் consultation sur place, அங்கேயே படிச்சுட்டு வச்சிடணும். எடுத்துகிட்டு வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. சில பிப்ளியோதெக்கில் எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு impôt déclaré பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா, இது மாதிரி magasin பக்கம் போனீங்கன்னா ரீட் பண்ணி பாருங்கள். புரிஞ்சுதுன்னா வாங்குங்க. இல்லைன்னா சில சமயம் நம்ம மகசன்லேயே ரீட் பண்ணலாம் நம்மளுக்கு தேவையான பேஜஸ். இதில் மோஸ்ட்லி 290 pages, presque 300 pages இருக்குது. நிறைய பேஜஸ். அதனால் எல்லாமே நம்ம magasin உள்ளவே ரீட் பண்ண முடியாது, கஷ்டம். சில சமயம் நம்ம ஆண்டெக்ஸ் பார்த்தோன்னா அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான பேஜஸ்ஸை நம்ம மொபைல்லே வந்து ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம் வாங்க பிடிக்கலினா. ஏன்னா வாங்கின பிறகு இந்த 290 பேஜஸ் வந்து ரீட் பண்ணணும். அது எல்லோரும் பண்ணுவாங்களான்னு தெரியல. சில சமயம் நம்ம புக்கு வாங்குவோம், சில பேஜஸ் மட்டும்தான் நம்ம கன்சல்ட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க இந்த புக்கு கட்டாயம் வாங்குவாங்க. இந்த மாதிரி fiscalité étudiant, impôt பற்றி டீட்டெயிலாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் நான் இந்த புக்கை வாங்கும்போதே வாங்கிட்டாங்க. நான் இந்த புக்கை ரீட் பண்ணும்போதே நிறைய பேர் இந்த புக்கை வாங்கிட்டாங்க. ரெண்டே ரெண்டு எடிஷன் மட்டும்தான் இருந்துச்சு. நான் ஒன்று எடுத்துட்டேன். இந்த புக்கு லாஸ்ட் பேஜில் அப்ரிவியேஷன் இருக்குது. ஏதாவது நம்மளுக்கு புரியலினா டீட்டெயிலாக லாஸ்ட் பேஜில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஜூரிஸ்ப்ரிடன்ஸும் இருக்குது. அந்த ஜூரிஸ்ப்ரிடன்ஸில் ஆர்டிக்கிள் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. சிம்பிள் ஃப்ரெஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் situation des familles first பேஜில் ஃபொய்யே ஃபிஸ்கலில் ஓப்பன் பண்ணாலே les personnes à charge, les calculs du quotient familial அதெல்லாம் நீங்கள் படித்தாலே உங்களுக்கு சூப்பராக புரியும். ஏன்னா சிம்பிள் ஃப்ரெஞ்சில் தான் இருக்குது. நிறைய பேர் réduction et crédit d'impôt பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. Concernant les dépenses familiales ou personnelles, les dépenses liées au logement aussi, les placements à risque. இந்த placement à risque தான் நிறைய பேருடைய கொஸ்டின். அதாவது பேங்க்கில் நம்ம argent placé பண்ணி வைக்கும்போது அதனுடைய ரிஸ்க் என்ன, impôtக்கும் பேங்க்குக்கும் என்ன சம்மந்தம், இதை பற்றி நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் இந்த புக்கில் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.